அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைசலாம்.
என்னுடைய கேள்வி என்னவென்றால், அந்த இப்போ ரூஹ கைப்பற்ற மலக்கு வந்து அல்லாஹ் சொல்லி மலக்குல் மௌத்தண்டே.
ஓ ஓ
இப்போ எங்கட சமுதாயத்தில் சில நம்பிக்கை ஆயிடுச்சு வந்து ரூஹ கைப்பற்ற வந்து இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் உண்டு.
ஆ ஆ
அப்படி ஒரு மலக்கீச்சியான்னு சொல்லி தான் என்ன கேள்வி.
ஆ அதாவது என்ன கேட்குறாங்கடா, இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் என்ற பேரில் ஒரு மலக்கு இருக்கிறாரா? ரூஹ கைப்பற்ற மலக்கு வந்து மலக்கல் மவுத்துண்டு தான் வருது. ஆனால் நம்ம ஆக்கள் வந்து இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் என்ற பேரில் ஒரு மலக்கு இருக்கிறதாக நினச்சி கொள்கிறாங்க. இது மார்க்கத்தில் வந்து உள்ள ஒரு விஷயமான்னு கேட்குறாங்க. அதுக்கு மார்க்கத்தில் என்ன வருதுன்னு சொன்னால், இஸ்ராயில் என்ற பேரில் யாரும் மலக்கு இருந்ததாக QURAN லேயோ hadees லேயோ எங்கேயுமே வரலை. ஒரு இஸ்ராஃபீலை பற்றி வருது. மலக்குமார்கள் சம்பந்தமாக நாங்கள் நம்பிக்கை கொள்கிற நேரத்தில் சரியாக நாங்கள் நம்பிக்கை கொள்ளணும். சில இடங்களில் வந்து மலக்குமார்கள் சம்பந்தமாக பேர்கள் இடம்பெற்று வருது. உதாரணமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துல பேர் வருது, மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்துல பேர் வருது, இஸ்ராஃபீல் என்ற பேர் வருது, சூர் ஊதப்படுற அந்த மலக்கு சம்பந்தமாக வருது. ஆனால் இஸ்ராயீல் என்ற பேரில் QURAN லையும் ஹதீஸ்லையும் மலக்குமார்களுக்கு பேர் வரப்பட்டிருக்குதான்னு சொன்னால் எங்கேயுமே அப்படி வரலை. இஸ்ராயீல் என்றது யாருன்னு சொன்னா பனு இஸ்ரவேலர்களுக்கு சொல்ற பேரு. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துல பட்ட பேர் வந்து இஸ்ராயீல். இப்ராஹிம் நபியோட ரெண்டு புள்ளைகள் இருந்தாங்க. ஒன்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். அந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இன்னொரு பேர் தான் இஸ்ராயீல். அந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துல புள்ள யூசுப் அலைஹிஸ்ஸலாமும் அந்த 12 சகோதரர்கள் வருவாங்க. அவங்களால தான் பனு இஸ்ரவேலர்கள் பிரிகிறாங்க. இப்படிதான் இஸ்ராயீல் என்ற பேர் வருது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பேராக, அல்லது பனு இஸ்ராயீல் என்ற அந்த சமூகத்து சந்ததிகள் யூதர்களை குறிப்பிடுறதுக்குரிய இஸ்ரவேலர்களை குறிப்பதற்காக வரக்கூடிய பேர். இது அல்லாம வானவர்களுக்கு இஸ்ராயீல் என்ற ஒரு பேர் இருக்கிறதா வரல. ஆனா எப்படி வருதுன்னு சொன்னா, அல்லாஹ் தாலா உயிரை கைப்பற்ற மலக்குமார்கள் சம்பந்தமாக பேசும்போது அந்த உங்களுக்காக நியமிக்கப்பட்ட மலக்குல் மௌத்துள்ளதி உக்கிலபிக்கும், உங்களுக்காக நியமனம் செய்யப்பட்ட உயிரை கைப்பற்றும் வானவர்கள் அவங்க தான் என்ன செய்வாங்க, உங்களை வந்து கைப்பற்றி கொள்வாங்கன்னு வருது. ஒன்று ஒரு மலக்காகவும் வருது, சில இடங்கள்ல பல வானவர்கள் வருவார்கள் என்றும் வருது. வந்து அவங்க என்ன செய்வாங்களாம், யதுரிபூன உஜூஹும் வ அத்பாரஹும், அவர்களுடைய முதுகுகளுக்கும் முகங்களுக்கும் அடித்து தண்டனை கொடுத்து உயிரை கைப்பற்றி கொள்வார்கள் என்று வருது. அப்ப பன்மையா வருது. யதுரிபூன் அடிப்பார்கள். யதுரிபூன் என்றா பன்மையான சொல். யதுரிபு என்றா ஒருவர் அடிப்பது, யதுரிபூன் என்றா பன்மையாக அடிப்பது. ஒரு உயிரை கைப்பற்றும் போது ஒவ்வொருத்தருக்காக நியமனம் செய்யப்பட்ட ஒரு மலக்கல் மௌத்தும் இருப்பாரு, பலரும் வந்து அந்த உயிரை கைப்பற்றுவதற்காக வருவார்கள் என்று வருது. ரசூலா சொல்றாங்க, ஒருத்தருக்கு உயிரை கைப்பற்ற வரும்போது ஒரு நல்ல அடியாராக இருந்தால் சலாம் சொல்லுவாங்க வானவர்கள். இப்போ எங்களுக்கு சக்கராத்துடைய நேரத்தில் சலாம் சத்தம் ஒன்று கேட்டுச்சண்டா ஒரு சின்ன அடையாளம், நாங்கள் சொர்க்கத்துக்கு போக போறோம். சலாம் சத்தம் கேட்குது, கிட்ட இருக்கிறாக்கள் சொல்ற சலாம் இல்ல, மலக்குமார்கள்ட்ட சலாம் சத்தம். சக்கராத்துல இருக்கிறவருக்கு விலகிச்சண்டா அண்ணன் உசுரை கைப்பற்ற போறாங்க, சலாம் வந்துருச்சு, யாருக்கும் சொல்ல முடியாது, டைம் இல்லை, அடுத்த செகண்ட் உயிர் போயிடும். அவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த உயிரை கைப்பற்றி ஒரு வெள்ளை துணி, கஃன் துணி ஒன்று சொர்க்கத்திலிருந்து கொண்டு வந்து அந்த உயிரை அதில் வச்சு அதை என்ன செய்வாங்க, வெள்ளை நிறத்தில் வந்த வானவர்கள், வெண்மையான நிறத்தில் உள்ள வானவர்கள் அந்த உயிர் அப்படியே ரூஹ எடுத்துக்கொண்டு முதல் வானத்துக்கு போவாங்க. அப்போ முதல் வானத்தில் காவலர்கள் கேட்பாங்க, இது யாரு வந்திருக்கிறா, உங்க இந்த இப்படித்தான் இன்னாருடைய மகன் இன்னாரை கைப்பற்றிக்கிறோம், அவரை மேலே கொண்டு வர்றதுக்கு உத்தரவு இருக்குதா, அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குதா? ஆமாம், அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குது என்று சொன்ன உடனே ரெண்டாவது வானம், மூணாவது வானம், நாலாவது வானம் என்று மேல் வானத்தில் ஏழாவது வானத்தில் இல்லையின் என்ற ஒரு பதிவேடு இருக்குது. அந்த பதிவேட்டில் நல்லடியார்ட பேரை பதிவு செய்து விட்டு அவங்க என்ன செய்வாங்க, மீண்டும் சவக்குழிக்கு வந்து அந்த ஜனாசாவுடைய உடல்ல அந்த உயிரை திரும்ப வந்து சேர்த்துருவாங்க என்று வருது. ஏண்டா கபருடைய வாழ்க்கை போகணும் தானே, சேர்த்துருவாங்கன்னு வருது. கெட்டவங்களா இருந்தால் பூமியில வானத்துக்கு போவாங்க, அது துர்வாடை அடிக்கும், வானத்தில் வாசல்கள் திறக்கப்படாது, அனுமதி கொடுக்கப்பட மாட்டார்கள், மீண்டும் பூமிக்கு அனுப்பப்படுவார்கள். பூமியிலே அடிப்பாகத்திலே அடி பாதாளத்திலே சிஜ்ஜீன் என்ற ஒரு பதிவேடு இருக்கிறது, அதிலே பதிவு செய்யப்பட்ட பிறகு அந்த ரூஹு வந்து அந்த உடல்ல சேர்த்து விடுவாங்கன்னு வருது. இதெல்லாம் இஸ்ராயல் செஞ்சதா வருதா? இஸ்ராயல் என்ற வானவர் தான் இதெல்லாம் காரியத்தை பண்ணாருன்னு எங்கேயாவது வருதா? எங்கேயும் வரல. என்ன ஆக்கிட்டானண்டா நம்ம ஆக்கள் கதை கட்டுவாங்க, நல்ல கதை கட்டுவாங்க. பொம்பளையில் தான் கதை கட்டுவாங்கன்னு பார்த்தா ஆம்பளையிலும் சேர்ந்து தான் நம்ம சமூகத்தில் கதை கட்டுறான். யாருக்கு கதையை கட்டி விட்டான்? அல்லாஹ்க்கே கட்டி விட்டான். இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நாள் என்ன செஞ்சாராம், நிறைய பேருடைய உயிர்களை கைப்பற்றி அவர் ஒரு கூடலை போட்டு போயிட்டு கொண்டு இருந்தாராம். அப்போ இந்த மொய்தீன் அப்துல் காதர் ஜீலானி ஆண்டவரை வந்து ரொம்ப பக்தியாக வழிபட்ட ஒரு பக்த கோடியில் ஒருத்தர், ஒரு பெண்மணி அவருடைய மகண்ட உயிரை கைப்பற்றினதை வந்து மொய்தீன் அப்துல் காதர் ஜீலானிக்கு உடனே வந்து முறையிடுறாங்க, பாருங்க இன்றைக்கு என் மகன் மௌத்தா போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டு அழுறாங்க. அப்போ மொய்தீன் அப்துல் காதர் ஜீலானி பார்த்தா என்னடா நம்முடைய பக்தர் ஒருத்தருட மகனை வந்து கைப்பற்றி கொண்டு போறாங்க, இதை நான் எப்படியாவது உசுரை மீண்டு கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி இப்படி வானத்தை பார்த்தாராம். பார்க்க போகல இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்களாம், என்னோட ஊர்ல வந்து பெலூன் விற்பாங்க, பெலூன் மாமா மாதிரி எல்லாம் கூடக்குள்ள உசுரை போட்டுக்கொண்டு நடந்து கொண்டு போனாராம். இவர் இஸ்ராயல், ஏய் மிஸ்டர் இஸ்ராயல், மிஸ்டர் சொன்னாரோ தெரியல, நில்லு, அது ஏன் என்னன்னு கேட்டாராம். அந்த இன்னார்ட மகன் இன்னாரை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் எடுத்து போ. அவர் சொன்னார், "ஏய், அதெல்லாம் இயலாது, அப்படி எடுத்து போவேலுமா, அப்படி விட்டுட்டு போவேலுமா, அல்லாட கட்டளை இல்லையா, நான் நிறைவேற்ற. ஏய், நான் சொல்றேன் விடு. அவர் விட மாட்டேன்ட்டார், நான் அல்லாட கட்டளையே தான் செய்வேன். அப்ப இவர் என்ன செஞ்சாராம், ஒரு சாட்டை ஒன்று கையில இருந்துச்சாம், எடுத்து ஒரு அடி காலுக்கு. யார்கிட்ட? இஸ்ரேல் இஸ்லாத்துக்கு காலையும் டிசைன் பண்ணிட்டாங்க. அவங்க வானவர்கள் ரெக்கைகளோடு இருப்பாங்க, கால் முளைச்சதெல்லாம் வரல. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மனித வடிவத்தில் வரும்போது தான் காலோட வருவாங்க. இவர் வானவர்ட காலுக்கு ஒரு சாட்டை அடி அடிக்க அவர் கால் தடுமாறி விட, இவன் வந்து 1980 சொச்சங்கள்ல 70 சொச்சங்கள்ல எம்ஜிஆர் சிவாஜியோட படம் பார்த்தானோ தெரியாது, இந்த கதையை அடிச்சு விட்டிருக்கிறான். அவர் வந்து கூட அவர் வலிக்கு விழ கூட விழுந்துருச்சாம், கூட துறப்பட்டு அந்த நாள் மரணித்த அனைவருடைய ரூஹுகளும் மீண்டும் ஜனாசாவுடன் வந்து சேர்ந்து விட்டது. மொய்தீன் மௌலூத்ல ஹிக்காயத்துல எழுதி வைக்கிறாங்க. எப்படி என்று பாருங்க. மொய்தீன் ஆண்டவரை புகழ்றதுக்காக வேண்டி இந்த மாதிரி ஒரு கட்டுக்கதையை கப்சாவை போட்டு இஸ்ராயேல் இஸ்ராயேல் என்று போட்டதுனால 2-3 ஜனாசா போச்சுன்னா நம்ம ஊர்ல, இந்த பக்கம் இஸ்ராயேல் அலைஹிஸ்ஸலாம் சுத்துறார் போல எங்க ஆக்கள் பேசிக்கொள்றது. அப்படி ஒரு நம்பிக்கை. இது பாருங்க, வானவர்களை சரியா நம்பி இல்லை, ஈமான்ல ஓட்ட இருக்குதுன்னு அர்த்தம். மலக்குமார்கள் ஆமந்து பில்லாஹி வமலாயிகத்தி என்று வருது. வானவர்களை சரியா நம்பணும். வானவர்களை நம்புறதுல இஸ்ராயீல் என்று ஒரு மலக்கு தனி பேர்ல இல்லைன்றதை நம்பணும். அதுக்கு மாற்றமா பல பேருடைய நம்பிக்கை இருக்கிறத பார்க்கிறோம். அப்படி ஒன்றும் இல்லை.